திருவண்ணாமலையில அதிகப்படியான தெலுங்கு மக்கள் வந்து குடியேறாங்க அப்படின்ற ஒரு கருத்து அங்க கல ஆய்வுல சொல்லப்படுது.
இல்லைங்க, இப்போ தெலுங்கு மக்களுக்கு எப்பயுமே இன்னொருத்தவங்க இடத்த ஆட்சி பண்றது பிடிக்கிறதுனா பிடிக்கும். அது வந்து ஒரு இடத்துக்கு போவாங்க, அந்த இடத்த மக்கள் கூட கலந்துருப்பாங்க. ஒரு நாள் திடீர்னு பிரிவினை பேசி எங்களுக்கு எங்க இடம் வேணும்னு சொல்லிட்டு மற்ற மக்கள்கிட்ட இவங்களும் பேசி அந்த இடத்த பிரிச்சுப்பாங்க. இப்படிதான் வந்து ஆந்திரான்னு ஒரு மாநிலம் முதல்ல உருவாச்சு, இப்படிதான் தெலுங்கானான்ற ஒரு மாநிலம் இப்ப சமீபத்துல உருவாச்சு. இதை பாக்குறோம். அப்போ இன்னொரு இடத்துக்கு போறதுக்கு எந்த ஒரு காரணம் இருந்தாலும் அதை அவங்க பிடிச்சிப்பாங்க. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா, வட இந்தியாவுல சங்கின்னு சொல்லி பேசுறோம் இல்லைங்களா, வட இந்தியாவுக்கு அடுத்து இந்தியாவுல வந்துட்டு ரொம்ப அதீதமான ஒரு கடவுள் பக்தி இருக்கக்கூடிய மண் வந்துட்டு தெலுங்கு பேசக்கூடிய மக்களுடைய மண் தான். அவங்க வந்து சமஸ்கிருதத்தை அவங்க தாய்மொழியான தெலுங்கின் தாய்மொழி அப்படின்னு நம்பக்கூடிய மக்களா இருக்கிறாங்க. நீங்க தெலுங்கு திரைப்படங்களை எடுத்து பாத்தீங்கன்னாலும் சரி, அவங்களோட நம்பிக்கைகளை எடுத்து பாத்தீங்கன்னாலும் சரி, அப்படியே வந்துட்டு வட இந்தியாவுக்கு அடுத்து இவங்க தான் சொல்ல முடியும். ஆனா வட இந்தியர்களை வியக்கிற அளவுக்கு அதை அவங்க காட்சிப்படுத்துவாங்க. அவங்க வந்து அவங்க பண்றப்ப நம்ம சிரிப்போம், இவங்க பண்றப்ப நம்மளே ரசிப்போம். தமிழர்களுக்கு வந்து இப்படி மிளகா அரைக்கணுன்ற அளவுக்கு அவங்க அந்த தொழில்நுட்பமா அவங்களுக்கு செய்ய தெரியும். அதனால அவங்க வந்து கொஞ்சம் வரலாற்று ரீதியா ஏதாவது ஒரு இடத்துல ஒரு வரி கிடைச்சிச்சுன்னா கூட அதை புடிச்சிட்டு அதன் மூலமாக ஒரு குடியேற்றத்தை நிகழ்த்துறதுக்கு ரொம்ப தயாரா தான் இருக்கிறாங்க. நம்ம தமிழ்நாடு வரலாறுல பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப பின்னாடி, அதாவது இந்த விஜயநகர பேரரசெல்லாம் இங்க வர்றதுக்கு முன்னாடியே தெலுங்கர்கள் வந்து ஓரளவுக்கு வந்து வாழ்ந்த பகுதிகளில் ஒண்ணு திருவண்ணாமலை. இன்னைக்கு இந்த சில நாயக்கரசர்களோட பேரை பாக்குறப்போ இவங்க பூர்வீகம் வந்து திருவண்ணாமலைன்னு ஒரு ஆந்திரான்னு வருது. அதை காமிச்சு என்ன சொல்லுவாங்கன்னா, இங்க பாருங்க அவங்க வந்து ஆந்திராவில என்ன வரல இந்த நாயக்கர்லாம் திருவண்ணாமலையில இருந்து வந்தாங்கம்பாங்க. திருவண்ணாமலைக்கு எங்கேருந்து வந்தாங்க புரியுதா உங்களுக்கு? அப்போ திருவண்ணாமலையில் வந்துட்டு முன்னாடியே வந்துட்டு தெலுங்கர்களுடைய குடியேற்றம் நடந்திருக்குது. பின்னாடி வந்து விஜயநகர பேரரசு வர்றப்போ திருவண்ணாமலை பகுதியில் இருந்த தெலுங்கர்கள் வந்துட்டு நிறைய பதவிகளுக்கு போறப்போ அவங்க வந்து இடம் மாறி போறாங்க, எல்லாம் நடக்குது. இப்போ வந்து அது தொடர்பான செய்திகள் வந்து தெலுங்கு பேசக்கூடிய மக்களுக்கு கிடைக்கிறப்போ நம்மளோட பூர்வீக இடம் அதை நம்ம எடுத்துக்கணும், நம்ம வந்துட்டு ஆந்திரா மாதிரி திருவண்ணாமலை ஆக்கணுன்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டு அங்க இருக்கக்கூடிய பெரும்பாலான நிறுவனங்களை அவங்க வாங்குறாங்க, பெரும்பாலான கடைகளை அவங்க வாங்குறாங்க, பெரும்பாலான நிலங்களை அவங்க வாங்குறாங்க. கோயிலுக்கு போனா கூட அவங்க மொழியை பேச சொல்றது. இப்ப பேருந்துகள் எல்லாம் பாத்தீங்கன்னா திருவண்ணாமலைங்கிற பேரையை எடுத்துட்டு அருணாச்சலம் எல்லாம் போடுறாங்க, அரசாங்க பேருந்துகளை தனியார் பேருந்துகள் எல்லாம் போடுறாங்க. அவங்க வந்து அந்த இடத்துக்கு பேர் மாத்துறாங்க. இப்போ சீனாவை வந்துட்டு இந்தியாக்குள்ள வந்துட்டு ஒரு இடத்துக்கு பேர் மாத்துறப்ப நம்ம எவ்வளவு அவமானமா சொல்றோம்.
இல்ல, அருணாச்சலன்ற பேரை அவங்க மாத்தினால தமிழ்நாடு அரசுனா தமிழ்நாடு அரசு பேருந்துல தமிழ்நாடு அரசு தானே மாத்து.
அதை அவங்க சொல்றாங்க, இவங்க மாத்துறாங்க, ரெண்டு பேரும் ஒரே எண்ணம் தான் இல்லைங்களா? இங்க வந்துட்டாங்கன்னா அப்படியே தமிழர்கள் ஆயிடுவாங்களா என்ன? அவங்க கேட்டதுக்கு ஏற்ற மாதிரி இவங்க மாத்தி தராங்க. அதான் நான் கேட்கிறேன். இப்போ வந்து சீனா வந்துட்டு ஒரு இடத்து பகுதியை வந்துட்டு சீன மொழிக்கு மாத்தி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி இந்திய அரசாங்கம் மாத்திச்சுன்னா நம்ம ஏத்துக்க முடியுமா? அருணாச்சலான்னு எப்படி நீ பேர் வைக்கிற? அண்ணாமலை தானே எங்களுக்கு.
இல்ல, மக்கள் அங்கிருந்து வராங்க தமிழ்நாட்டு கோயிலுக்கு, வருமானம் அதிகரிக்குது,
அதான் அங்க வர்றாங்கன்னா பேரை மாத்திருவியா?
வருமானம் அதிகரிக்குது தமிழ்நாட்டு.
சொல்ல வருமானம் அதிகரிச்சுன்னா பேரை மாத்திருவோம் இல்லைங்களா? அவ்வளவுதான் நான் கேட்கிறேன். எப்படி நீ ஒரு இடத்தோட பேரை மாத்துவ? இடத்துக்கு அவங்க என்னன்னா அவங்க வரலாற்று ரீதியா அவங்க இடம் நிரூபிக்கிறதுக்கு பாக்குறாங்க.